அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான தரமான ஒரு சம்பவம் இருக்குது. இந்த தலைவன் கிடக்காப்புலையில் அவருக்கு வந்து நாய் கடிச்சிருச்சு நல்லா. இதுக்கு வந்து இப்போ டிடி ஊசியும் வெறி ஊசியும் போட போகிறோம். வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். நல்லா மண்டையிலே கடிச்சு வச்சிருக்கு. இந்த இடத்துல வீங்கிருக்கு தெரியுதா? இரு இரு இரு, ஏன் அந்த நாய்கிட்ட போனேன்? போனால் கடிக்கத்தான் செய்யும். ஆ, இந்த ஊசி தான், இந்த ஊசி தான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறியா? இங்கே இருங்க. ஃபஸ்ட்டு வந்து மருந்தை ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து வச்சு போடுவோம். அப்போ தான் நாய் வந்து துள்ளாமல் நிற்கும். இல்லைன்னா ஒரு ஊசி எடுத்துகிட்டு இன்னொரு ஊசி எடுக்கையில் ஓடி போயிடும். அந்த டம்மியான ஊசியை கழட்டி எறிஞ்சிருங்க. அதை எடுத்துருவோம், கீழே போடக்கூடாது. பா, இது டாக்டரே மிஞ்சிரியப்பா, முரட்டு டாக்டரு. நல்லா டூல்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் நாய் பிடிக்கையில் அப்புறம் விட்டுறக்கூடாது, அப்புறம் கடிச்சு வச்சிரும்.
முதல்ல சொல்லிடு.
அதை வந்து போய் மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வந்தோம். ஐஸில் போட்டு. அது வந்து இது டிடியூசி. அது அப்படி சொன்னால் உடையுமா?
கீழே மருந்து இறங்கணும்ல, மருந்து வேறு இப்போ எங்கே இருக்க ஏறி
ஆமாம் ஆமாம். அது வந்து கண்ணாடி, அதை உடைக்கணும். என்ன
கண்ணாடி தான் உடைக்கணும்.
அந்த விழுந்த இடத்த போய் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து வீசிடணும், காலில் குத்திடும். எத்தனை எம்எல்ப்பா அது?
எம்எல்லாம் இல்லை, அது
ஆ
இப்படி யானை இருக்கு.
இதே அவ்வளோ காசு விற்கிறாங்க. அது
அவ்வளோதான் அதில் இருந்தது.
இந்த மருந்து அது.
ஒரு காணி தான் இந்த இருக்குல்ல கருக்கு தண்ணி.
இது வந்து டிடியூசி. அது நல்லா காற்று இல்லாமல் அடிச்சு விட்டுக்குங்கப்பா.
ஏர் காற்றோட உள்ளே வந்து மருந்து போடக்கூடாது.
பாரு,
இந்த வரேன் வரேன். இந்த இது எங்கிட்ட வச்சிரும். என்கிட்ட விடுங்க, என்கிட்ட விடுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே வச்சுருங்க வச்சுருங்க. அடுத்த ஊசி, அதுதான் மெயின் ஊசி. ஆட்டுக்கு தான் இத்தனை நாளாக வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தா, அடுத்து நாய்க்கு. ஏன் ஆடி பிறந்து ஒரே ஆட்டி படைக்குதுப்பா. ஃபுல்லாக இழுத்துருங்க, ஒன்று விடாமல். அதில் கொஞ்சோண்டு இருக்குது. ஊசியை கொஞ்சம் கிட்ட இழுத்துக்கோங்க.
கரெக்டாக இருக்கா?
என்கிட்ட விடுங்க, என்கிட்ட விடுங்க. ஓகே, இந்தாங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ ரெண்டும் அப்படியே இருக்கட்டும்.
ம்
இப்போ ரெண்டையும் வச்சுட்டு இப்போ நான் வந்து அதை பிடிச்சிக்கிறேன்.
ம்
இது எப்படி போடுறோன்னு தெரியல. முன்ன பின்ன நாய்க்கு ஊசி போட்டு பழக்கம் இல்லை.
ஆமாம், இந்த கிளாஸ் என்ன செய்யுது?
அதை வைங்க, அங்கிட்டு தூக்கி கீசனு அதுக்குள்ளே போட்டு வைங்க, காலில் குத்திடும்.
ஆமாம் ஆமாம்.
நெக்ஸ்ட் வாங்க, ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போயிடும். பேஷண்ட்டுக்கு இந்த கிடக்காப்புல பாவம் சி. ஆனால் நமக்காண்டி
தொட்டிலாம் போட வேணாம். இப்போ கவக்கம் படுக்கல,
எடுங்க. அந்த இருக்குது இந்த கவக்கம்பு தான் இன்னைக்கு மெயினு.
கவக்கம்பு தான் மெயின்.
இந்த கவக்கம்பு தான் இன்றைக்கி மெயினு. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. விட்டாங்க அதை. கருப்பு, உன் கொலசாமி நினச்சிக்க.
கருப்பே வா, படு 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 பஜாமா. ஊச்சி உனக்கு ஊச்சி போடலை, சும்மா படு படு படு.
யார் இதை பார்த்து துன்புறுத்துறியேன்னு நினைக்க வேணாம். அதை வந்து காப்பாற்றுறதுக்காண்டி என்ன வேணால் பண்ணலாம்.
அதே பத்துக்க சட்டி குட்டியா.
பா, அதை இதை காலை வச்சு மிதிச்சுக்கோங்க.
எதை?
செருப்போடையே மிதிங்க.
ஏ சும்மா இருடே கருப்பு.
ஐயோ கடிக்கிறது இன்னி அவ்வளோதான். அட்டம்ப்ட்டு 1 ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் ஆச்சு.
ஏ இங்கே வா. நறுக்கு அமுக்காம என்ன இப்போ கீன்னு வந்தவொடனே விட்டுக்கு நிற்கிறேன்.
அது என்ன வராமல் போயிடப்போகுது, வரும், வெயிட் பண்ணுவோம். வா இங்கே.
எப்போ வர்றது இது? எப்போ வர்றது? அம்மா எப்போ போகிறது? சோறு இருக்க வா. இந்தா ரொட்டி.
ரொட்டி போயிட்டு எடுங்கப்பா.
ரொட்டியை தின்ன.
ரொட்டியை தின்னு. ஐயய்ய, இன்னைக்கு அவ்வளோதான்.
எப்போ
ஊசி வாங்கியாந்து இருக்குது, அது கூலிங் இறங்குறதுக்குள்ளே அதை போட்டாகணும்.
தின்னு தின்னு தின்னுப்பா தின்னு. இந்த தின்னு, ரொட்டியை தின்னு, ரொட்டியை தின்னு. இந்த மாதிரி செய்ய போகிறாங்க அப்படின்னு அது தெரிஞ்சு ரொட்டியை திக்காது.
சரி, அது திங்குதே தொலையுது.
ம்,
கம்பெடுங்க. ஓடி கம்பெடுத்தாலும் ஓடிடுமே.
அதை ஓடிடும் ஓடிடும்.
என்னப்பா அது மறுபடியும் ஓடிடுச்சு. ரொட்டியை போட்டு கூப்பிட்டா மறுபடியும் ஓடிடுச்சு. இன்னைக்கு அவ்வளோதான். ஏய் வா வாங்க.
ஏய் இங்க வா, பூஜை வரல வா. ஒரு தலையெழுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதான், விதி முடிஞ்சிரேன் போடாட்டா. இந்த மாதிரி எத்தனை நாய் செத்துருக்கு இங்கே ஆட்டில் வந்து கிடந்த நாய், நாய் கடிச்சு.
ஆயா
மருந்து வாங்கிட்டு வந்து வீணா போச்சு. கடைசி வரைக்கும் இதுக்கு போட முடியல. ஓடிட்டு இப்போ தான் வந்து கிடக்கு. இப்போ மறுபடியும் இது வேணும்னா ஓடி போயிடும். அதனால் அதுக்கு தலையெழுத்து அவ்வளோதான், என்ன வந்தாலும் சரி. நல்லா மண்டை நல்லா வீங்கிருச்சு இந்த இடம். பல்லு போட்டிருக்கு. கடைசியாக ஒரு முடிவு, சோத்தில் அது திங்கிற இதில் அடித்தாச்சு. அப்படி இது ஒன்றும் அது தின்றும். இது பண்ணுறனால எதுவும் செத்துன்ட்டு போயிருமான்னு தெரியல.
இந்த இன்னொன்று.
ஆ அதையும் அடுத்து அடிக்க
ஏ அப்போ ரெண்டு ஊசி போடுறோம்ல இருக்கு.
ரெண்டு ஊசி என்னப்பா அது? இப்போ உடம்புல போடுறதுக்கும் சோத்துல ஊற்றி வைக்கிறதுக்கும்
சரி விடு, அப்போ ஒன்னோட விடு.
தொலையுது. ஈஸியாக.
ஏன் ஆசையை கெடுக்க? ரெண்டுமே உறைஞ்சிருச்சுப்பா, ரெண்டுமே உறைஞ்சிருச்சு.
ம், ஒரே மாதிரி.
விஷமாயிராதா அது? அடிச்சு வச்சா செம சாக போகுது.
ஊசி யானை ஓட்டாத, அதை மாட்டு அந்த எல்லாத்தையுமே அதில்
மாட்டிட்டேன்.
இதில் மாட்டிடு.
அது திண்டாலும் சரி என்ன பண்ணாலும் சரி, அவ்வளோதான்.